ஜோதிட தகவல்ல இன்று உங்களிடம் சனி கோச்சாரத்தை பற்றி தெளிவாக விளக்க உள்ளேன். நவ கிரகங்கள்ல சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 வருட காலம் தங்கக்கூடிய கிரகமாகும். ராசி மண்டலத்தை முழுமையாக சுற்றி வர 30 வருட காலங்கள் எடுத்துக்கொள்வார். குறிப்பாக 30 வருட காலம் எடுத்துக்கொள்வார். ஜென்ம ராசிக்கு சில ஸ்தானங்கள்ல சனி சஞ்சரிக்கிறத நல்ல இடம்னு சொல்லுவோம். சில ஸ்தானங்கள்ல சனி சஞ்சரிக்கிறத சாதகமற்ற ஸ்தானம்னு சொல்லுவோம். ஒரு ஜாதகத்துல சந்திரன் எங்க சஞ்சரிக்கிறாரோ அதுதான் ஜென்ம ராசி. ஜென்ம ராசிக்கு குறிப்பாக ஒரு சில ஸ்தானங்கள்ல சனி சஞ்சரிக்கிறது ஒரு நல்ல இடம்னு சொல்லுவோம். அது எந்த இடம்னு பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து கோச்சாரத்துல வந்து ஒரு ராசிக்கு 3, 6, 10, 11 சஞ்சரிக்கிறது நல்ல ஒரு அற்புதமான நிலைன்னு சொல்லுவோம். ஜென்ம ராசிக்கு 3ஆம் இடம் முயற்சி ஸ்தானமான 3ஆம் வீட்டுல சனி சஞ்சரிக்கிறது எடுக்கிற முயற்சியில வெற்றி, கடன்கள் குறையக்கூடிய அமைப்புகள், நல்ல லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புகள், தொழில் வியாபாரத்துல லாபங்கள், உத்தியோக ரீதியாக அனுகூலங்கள், ஒரு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஸ்தானமாக இருக்கும். அதுபோல உபஜயஸ்தானமான 6ஆம் வீட்டுல வந்து சனி கோச்சாரத்தை சஞ்சரிக்கிறது ஒரு நல்ல முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு லாபகரமான பலன்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பை உண்டாக்கும். அதுபோல லாபஸ்தானமான 11ஆம் வீட்டுல சனி சஞ்சரிக்கிறதும் ஒரு நல்ல ஒரு அற்புதமான அமைப்பு, ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை வந்து உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்து பார்த்தீங்கன்றால் இந்த மாதிரி 3, 6, 11 ஆகிய ஸ்தானங்கள்ல சனி வந்து உங்களுக்கு ஜனன வந்து கோச்சாரத்துல ராசிக்கு வருகின்ற போது நல்ல ஒரு வளமான பலன்களை அடையக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு ஏற்படுத்தும். அது போல பார்த்தீங்கன்றால் ஒரு ஜாதகத்துல கோச்சாரத்துல, ஜாதகம்னு சொல்லக்கூடாது, கோச்சாரம்னு சொல்லணும். கோச்சாரத்துல வந்து ராசிக்கு 5ல வந்து சனி வர்றது கூட ஒரு சில சாதக பலனை உண்டாக்கும். அது போல 9ஆம் வீட்டுல சனி வர்றதை கூட ஒரு சில சாதக பலனை தரும். சனி பகவான் ஒருத்தர் பிறந்த நேரத்துல பிறந்த ஜாதகத்துல சனி பலமா இருந்து கோச்சாரத்துல நல்ல இடத்துல வந்தால் நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்களை அடையக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதுவே சனி வந்து ஒரு சாதகமற்ற இடத்துல இருந்தால், அந்த இடத்துல இருந்துட்டு சாதகமற்ற இருந்தால் பிறக்கும் போதே சனி வக்கரமா இருந்தாலோ சனி நீச்சமா இருந்தாலோ அப்படிப்பட்ட நிலையில வந்து கோச்சாரத்துல வந்து ஒரு நல்ல இடத்துல வந்தால் கூட நல்ல பலன் அடைவதில் கொஞ்சம் இடையூறுகளை தரும். பொதுவாக சனி கோச்சாரம் தான் மிக மிக ஒரு முக்கியமான ஒரு கோச்சாரம். சனி கோச்சார ரீதியாக ஒரு நல்ல ஸ்தானங்களை சஞ்சரிக்கின்ற பொழுது அவங்க வந்து எந்த ஒரு முயற்சிகளை மேற்கொண்டாலும் அந்த முயற்சிகளில் வந்து ஒரு நல்ல லாபகரமான பலன்கள் உண்டாகும். சனி ஒரு ஜாதகத்துல வந்து ஜாதகம்னு சொல்லக்கூடாது, கோச்சாரம் சொல்லணும். கோச்சாரத்துல வந்து ஒரு ராசியில 2.5 வருஷ காலம் சஞ்சரிக்கும்.
ராசி மண்டலத்தை முழுமையா சுற்றி வர்றதுக்கு 30 வருஷ காலம் எடுத்துக்கும். அந்த 30 வருஷம் சுத்தி வர்றதை வச்சுதான் வந்து தனிப்பட்ட தனி மனிதனுடைய வாழ்க்கையில சொல்லும் போது சொல்றது என்ன சொல்லுவோம்னா, 30 வருடங்கள் வாழ்ந்தவர் இல்லை, 30 வருடங்கள் தாழ்ந்தவர் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அதாவது 30 வருஷம் வந்து ஒருத்தருக்கு வந்து ஒரு தேவையில்லாத நெருக்கடிகளை கொடுத்தாலும் 30 வருஷம் வளர்ச்சியை கொடுக்கும் என்று ஒரு கருத்து உண்டு. அதாவது என்னன்னா, ஏற்ற இறக்கங்கள் நிறைந்ததுதான் வாழ்க்கை. வாழ்க்கை சக்கரம் என்பது ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும் ஜென்ரலாக. ஒரு சிலருக்கு சனி வந்து கோச்சாரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தெல்லாம் கொடுத்ததெல்லாம் கூட வரலாறு உண்டு. பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து நல்ல பதவி யோகம், அந்தஸ்து யோகங்கள், ஒரு கௌரவமான நிலையெல்லாம் கூட கொடுத்ததெல்லாம் கூட நிறைய வரலாறுகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி கோச்சாரத்தை வந்து ஜனனகால ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலை எல்லாத்தையும் வந்து ஒத்துழைச்சு தான் சொல்லணும் ஜென்ரலாக. சனி அனுகூலமாக இருக்கக்கூடிய ஸ்தானங்களை பற்றி இன்று உங்களிடம் சில தகவல்கள் உங்களிடம் கூறினேன். சனி எங்கெங்கெல்லாம் இருந்தால் ஒரு நெருக்கடிகள் தரும், தேவையில்லாத நெருக்கடிகளை தரும் என்பதனை பற்றி, அதாவது ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி போன்ற விஷயங்களை பற்றி நாளை உங்களிடம் பேசுகின்ற போது தெள்ள தெளிவாக விளக்குகிறேன். இன்றைய நாளில் இன்றைய ராசி பலன் மற்றும் சனி கோச்சாரத்தை பற்றி, சனி கோச்சாரத்தில் எந்தெந்த இடத்துல இருந்தால் நல்ல பலன் தரும் என்பதை பற்றி கூறினேன். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.